கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தான் கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதித்த பணத்தை ஏமாற்றிய ஒரு நபர், அந்த நபரிடம் என் பணத்தை நீங்கள் திரும்பி தாங்க என்ற கேட்ட கிறிஸ்தவ தாயாரை மிகவும் கடுமையாக தாக்கி அவர் ஆடைகளெல்லாம் களைந்து மிகவும் கொடூரமான செயலை செய்திருக்கான் ஒரு கொடூரன். தற்பொழுது இந்த காணொளி சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இந்த தாயாருக்காக நாம் ஜெபிக்க வேண்டியது நமக்கு கடமை. கண்டிப்பா அந்த நபரை காவல்துறையினர் கைது செய்திருக்காங்க. அடுத்த 30 நிமிடத்திலே, அரை மணி நேரத்திலே அவன் பெயில் வாங்கியிருக்கிறான். இது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவம் எங்க நடந்துள்ளது, எப்படி நடந்தது என்பதை இந்த காணொலியில் நாம் பார்க்கலாம். ஜெபக்குறிப்பிற்காக இந்த காணொலியை நாங்கள் பதிவிடுகிறோம். பாகிஸ்தான் நாட்டை சார்ந்த கிரண் என்ற ஒரு தாயார். இவங்களுக்கு 2 குழந்தைங்க. இவங்க ஒரு கிறிஸ்தவங்க. இவர்கள் கணவர் பெயர் வந்து பாபர். மிகவும் ஏழ்மையான குடும்பம். தினம் தினம் உழைச்சு தங்க குடும்பத்தை அவங்க நடத்தி வராங்க. இவங்க என்ன செய்றாங்கன்னா, தனக்கு கொஞ்சமா பணத்தை சேமித்து வைக்கிறாங்க. அவங்க எதுக்காக அந்த பணத்தை அவங்க சேமித்து வைக்கிறாங்கன்னா, தனக்கு தங்கி கொள்வதற்கு ஒரு நல்ல ஒரு வீடு வேணும், வாடகைக்கு வீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த பணத்தை யூஸ் பண்ணணும்னு சொல்லி அதற்காக அவங்க கஷ்டப்பட்டு அவங்க சேமிச்சு வச்சிருக்காங்க. அப்போ பாகிஸ்தான்ல எப்படி ஒரு வழக்கம்னா, நம்ம ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து தங்கிக்கணும்னா தங்கிக்கலாம். அப்படி இல்லாட்டா ஒரு பெரிய தொகையை வந்து ஒரு வீட்டுக்கு கொடுத்துட்டு அதை நம்ம எவ்வளோ நாள்னாலும் நம்ம தங்கிக்கலாம். திரும்பி நம்ம வெளியேறும்போது ஒரு பகுதி பணத்தை வந்து அந்த அவங்க வீட்டோட ஓனர் எடுத்துக்கிடுவாங்க. எடுத்துட்டு மிச்சத்தை நம்மகிட்ட தருவாங்க. இதுதான் இந்த பாகிஸ்தானில் வந்து நடைமுறை வழக்கமாக காணப்படுகிறது. இவங்க தங்களுக்கு வீடு வேணுங்கிறதுக்காகவே இந்த பணத்தை அவங்க சேமித்து வச்சிருக்காங்க. அவங்க இப்படியா கஷ்டப்பட்டு சேர்த்த பணத்தை அதே பகுதியில் உள்ள ஒரு ஏஜென்ட், அவன் பேர் வந்து வாகர் அலின்னு பேர், அவன் பேர், அவன்கிட்ட போய் இந்த பணத்தை கொடுத்துட்டு எங்களுக்கு ஒரு நல்ல வீடு ரெடி பண்ணி தாங்க, எங்களுக்கு குடியிருக்கிறதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. சொன்னோடனே அவனும் சரி சரின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை வாங்கிட்டு அவன் நினைக்கிறான், எப்படியாவது இவங்ககிட்ட இருந்து அந்த பணத்தை ஏமாற்றி அடிச்சிடணும் அப்படின்னு அவன் முடிவு பண்ணியிருந்தான்.
அந்த வாகர் அலிங்கிறவன் வந்து இந்த பணத்தை வாங்கியதுலேருந்து என்ன பண்ணுறான், இது எப்படியா நம்ம எடுத்துக்கிடணும் அப்படின்னு அவன் நினச்சி இவங்க வந்து காண்டாக்ட் பண்ணாலும் இவங்ககிட்ட வந்து எந்தவித டச்சும் வச்சுக்கிறது கிடையாது. அவங்கள சந்திக்க, இவனை எப்படியாவது சந்திச்சிடணும் அப்படின்னு அவங்க முயற்சி பண்ணாலும் அவன் உடனே அவாய்ட் பண்ணிடுறான். ஒவ்வொரு நாளும் ஏதாவது சொல்லி ஒரு மழுப்பிக்கிட்டே இருக்கான். இவங்க கேட்டபடி அவங்களுக்கு வந்து வீடும் அவனால் ரெடி பண்ணி கொடுக்க முடியலை. இதன் காரணமாக அந்த குடும்பம், அந்த கிறிஸ்தவ குடும்பம் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆயிருக்கு. ஒரு தினக்கூலியான ஒரு குடும்பம், ஒரு கஷ்டப்பட்டு ஒரு சேமித்த பணத்தை அவங்க வந்து யாராவது வாங்கிட்டு இல்லைன்னு சொல்லிட்டா அவங்க மனசு என்ன கஷ்டப்படும். இதை நிச்சயமா நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியும்னு நான் நினைக்கிறேன். இந்த சகோதரி அந்த வாகரலியை தொடர்பு கொண்டு கேட்கும் போதெல்லாம் சரியான அவங்களுக்கு பதிலே அவங்க கொடுக்கல, வீடும் ஏற்பாடு பண்ணி தரல. கடந்த மாதம் ஜனவரி 24ஆம் தேதி இவங்க ஒரு மார்க்கெட்டுக்கு போயிருக்காங்க. அப்ப பார்த்தா அந்த இடத்துல வந்து அந்த வாகரலியை பார்த்துருந்தாங்க. அவங்கள்ட்ட போய் அழுது கேட்டிருக்காங்க, என் பணத்தை தாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களால வீடு ஏற்பாடு பண்ண தர முடிஞ்சா தாங்க, இல்லாட்டா என் பணத்தை தாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கெஞ்சி அழுது கேட்டிருக்காங்க. ஆனா அவன் என்ன பண்ணியிருக்கான் தெரியுமா? அந்த சகோதரிய கடுமையா தாக்கி முகத்துல காயம் வர்ற அளவுக்கு அடிச்சிருக்கான். அடிச்சுட்டு அவங்க ட்ரெஸ் எல்லாம் இழுத்து கிழிச்சிருக்கான். கிழிச்சிட்டு அவங்கள அவமானப்படுத்தி இருக்கிறான். உங்களுக்கெல்லாம் நான் திரும்பி பணத்தை தர முடியாதேன்னு சொல்லிட்டு ரொம்ப துணிகரமா அவன் பேசியிருக்கிறான். பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல எல்லாரும் இருக்காங்க, சுத்தி இருக்கிற அத்தனை ஜனங்கள் இருக்காங்க. ஆனா ஒருத்தர் கூட என்ன ஏதுன்னு கேட்கவே இல்லை. ஏன் தெரியுமா? இவங்க ஒரு கிறிஸ்தவங்கன்னு ஒரே காரணத்துக்காக யாருமே இந்த அநியாயத்தை கேட்க முன் வரவே இல்லை. அதனாலதான் அவங்க ரொம்ப கண்ணீர் வடிச்சிருக்காங்க, தனக்கு யாருமே இல்லையேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. இதை நாங்க சும்மா சொல்லலைங்க, அவங்க வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இது எஃப்ஐஆரிலும் இந்த சம்பவம் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. நல்லா கவனிங்க, இது அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம், அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்ச பணம். அந்த சேர்த்து வச்ச பணத்தை தனக்கு வீடு வேணும், நல்லா ஒரு இடத்துல குடியிருக்கணும்னு ஒரு ஆசையில ஒருத்தரை நம்பி கொடுத்துருந்தாங்க. அவன் ஏமாத்திட்டு தரமாட்டாக்கான், இவங்களை துன்பப்படுத்துறான், காயப்படுத்துறான். ஆனா யாருமே கேட்க அவங்களுக்கு முன் வரவே இல்லைங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் அந்த பாகிஸ்தான்ல காணப்படுது. ஏன்னா இவங்க கிறிஸ்தவங்க, அதனால எல்லாராலும் ஒரு புறக்கணிக்கப்பட்ட சூழ்நிலை தான் அந்த நாட்டுல காணப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து இவங்க என்ன பண்றாங்க, பாகிஸ்தான்ல உள்ள அந்த பகுதியில் உள்ள லாகூர் பகுதியில் உள்ள ஒரு காவல் நிலையத்துல போய் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. உடனே கம்ப்ளைண்ட் எடுத்துட்டு எஃப்ஐஆரும் போடுறாங்க. போட்டா அந்த வாகரலிய கைது செய்யற மாதிரி செஞ்சிருந்தாங்க. செஞ்சுட்டு ஒரு 30 நிமிஷத்துல அவனுக்கு பெயில் கொடுத்துருந்தாங்க. எவ்வளவு பெரிய அராஜகம் பாருங்க. பாகிஸ்தான்ல உள்ள எல்லா சட்டங்களுமே பெரிய பெரிய அதிகாரிகளுமே எல்லாமே கிறிஸ்தவர்களுக்கு எதிராக தான் அவங்க செயல்பட்டு வராங்க. எப்படி ஒரு நாள் எஃப்ஐஆர் போடப்பட்ட ஒரு நாள் 30 நிமிஷத்துலேயே வெளியே வர முடியும்? எவ்வளோ பெரிய அநியாயம் பாருங்க. இந்த வாகர் அலி எப்படிப்பட்டவனா இருக்கான்னா, பெரிய பெரிய அதிகாரிகளோட பெரிய பெரிய ஆட்களோடலாம் அவன் தொடர்பு வைத்திருக்கிறவனா, கான்டாக்ட் அவனுக்கு நல்லா இருக்கு. பெரிய நல்ல செல்வந்தனா அவன் காணப்படுறான். அப்படிப்பட்ட சூழ்நிலை எப்படியாவது இந்த கேஸ்ல இருந்து வெளியே வரணும்னு அவன் முயற்சிக்கிறான். இந்த கிறிஸ்தவ தாயாருக்காக நம்ம நீதி கிடைக்கும்படி நிறைய சமூக ஆர்வலர்கள் சட்ட போராட்டங்களை நடத்தி வராங்க. கண்டிப்பா அவன் தண்டிக்கப்படணும். அவங்க மிகவும் பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில அவங்க இருக்காங்க. இந்த தாயாருக்கு அவங்க இழந்த பணம் மறுபடி திரும்ப கிடைக்கணும். அவங்களுக்கு நீதி கிடைக்கணும். கர்த்தர் அவங்களுக்காக இறங்கி கிரியை செய்யணும். இந்த காரியத்துக்காக நம்ம நிச்சயமா நம்ம ஜெபிக்க வேண்டியது நம்ம கடமையா இருக்கிறது. குறிப்பாக பாகிஸ்தான்ல நம்ம இந்தியாவை சேர்ந்த, நம்ம குறிப்பாக தமிழ்நாட்டை சேர்ந்த எத்தனையோ பேர் வேலை நிமித்தமாக போயிருக்காங்க. ஒரு சில வறுமையை நிமித்தமாக போயிருக்காங்க. எத்தனை பேர் நிம்மதியா இருக்காங்க, இல்லை இதே மாதிரி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு நமக்கு தெரியவே தெரியாதுங்க. நம்முடைய கிறிஸ்தவ பிள்ளைகளுக்காக, ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமையாகிறது. அதனால நீங்க பாரத்தோடு ஜெபிங்க. ஒவ்வொரு காணொலியும் நான் சொல்லிட்டே வருகிறேன். நம்ம இங்க அமைதியா இருக்கோம், நல்ல சந்தோஷமான ஒரு சுமூகமான சூழ்நிலையில நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா நம்ம தமிழ்நாட்டை தாண்டி எத்தனையோ மாநிலங்கள்ல, எத்தனையோ நாடுகள்ல கிறிஸ்தவ பிள்ளைங்க கஷ்டப்படுறாங்க. அவங்கள சித்திரவதை பண்ணி கொல்லப்படுறாங்க. எத்தனையோ பிள்ளைங்க ரத்த சாட்சிகளா மரிக்க வேண்டிய சூழ்நிலை வருகிறது. அமைதியான சூழ்நிலையில வாழ்கிற நாம் அந்த பிள்ளைங்களுக்காக பாரத்தோடு நம்ம ஜெபிக்கணுங்க. தேவன் உலகெங்கிலும் இருக்கிற எல்லா கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கு வேண்டிய பாதுகாப்பை, நல்ல சுகத்தை, பலத்தை அவங்களுக்கு தரணும். அதுக்காக நம்முடைய ஜெபங்கள்ல நம்ம நினைவு கூறுவோம். இந்த காணொலியை நீங்க எல்லாருக்கும் பகிருங்க. உங்க ஆலயங்கள்ல, உங்க வீடுகள்ல, குடும்ப ஜெபங்கள்ல, இப்படிப்பட்ட சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமையா இருக்கிறது. தேவன் இதை பார்த்து ஒரு நாளும் பொறுமையா இருக்க மாட்டார். நிச்சயமாக பதில் செய்வார், பதில் கொடுப்பார். நீதி நிச்சயமாய் கிடைக்கும். ஏன்னா நம்ம ஆண்டவர் வழக்காடுகிற கர்த்தர். ஒருவரையும் திக்கற்றவர்களாய் அவர் விடவே மாட்டார். கண்டிப்பாக நீதி செய்வார். ஆமென். மீண்டும் இன்னொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இதே போன்ற தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பெறுவதற்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். உலகெங்கிலும் நடக்கும் கிறிஸ்தவ நிகழ்வுகளை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு இது மிகவும் ஏதுவாக இருக்கும். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.